நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட் வந்து சமீபத்தில் வெளியாக இருந்தது. இது பற்றி இப்போது அஃபிஷியலாகவே லைக்கா நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வேட்டையன் திரைப்படத்துக்கு UA சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போது லைக்கா நிறுவனம் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய சம மாசான ஒரு புகைப்படத்துடன் அந்த அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து நிறைய விதமான கருத்துக்களை சோசியல் மீடியாக்களில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிறைய ரூமர்ஸும் கிளம்பிட்டு இருந்தது. பட் இப்போ லைக்கா நிறுவனம் வந்து படம் 10ஆம் தேதி வெளியாகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத தான் எடுத்துக்காட்டும் விதமாக இந்த அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து தலைவரோட ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தலைவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு வேளையில் லைக்கா நிறுவனம் இப்படி ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக்கா நிறுவனத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வந்து ஒரு சில தினங்களில் தலைவர் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிற விஷயம். அதனால தான் லைக்கா நிறுவனம் படம் 10ஆம் தேதி வெளியாகுது அப்படிங்கிறதுல முழு கவனத்தையும் செலுத்தியிருக்காங்க. தலைவர் பற்றிய இந்த அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ தலைவருக்கு ஒன்றுமே இல்லை, இன்னும் சில தினங்களில் தலைவர் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. So don't worry.